நம்முடைய கூட்டணியின் சார்பாக இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சித் தலைவர் அம்மா வழியில் மாண்பு எடப்பாடியாருடைய தலைமையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தில் அன்பு சகோதரர் அருணாச்சலம் அவர்கள் இன்றைக்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அவர் நல்ல பண்பாளர், மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவர். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையிலும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களால் நேசிக்கக்கூடிய தொகுதி. கழகத் தொண்டர்கள் அத்தனை பேரும் அனைத்து தியாகங்களையும் செய்து கொண்டு இந்த இயக்கத்திற்காக தங்களை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற எந்த இயக்கம் tamil மண்ணிலே இல்லை என்ற வரலாற்றை நம்முடைய தொண்டர்கள், நிர்வாகிகள் ஆற்றுகின்ற பணி தியாகப் பணியாக அமைந்திருக்கிறது. ஆகவேதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த களத்திலே நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் வெற்றி பெறும். திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிற தொகுதியாக மாற்றி அமைக்கப்படும் என்ற வரலாற்றை மக்கள் மிக விரைவிலேயே இன்று மாலைக்குள்ளே நிர்ணயிக்க இருக்கிறார்கள். ஜூலை நான்காம் தேதி அன்று வாக்குப்பெட்டிகள் என்கிற போது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தவரையிலும் நம்முடைய இயக்கத்தை வெல்வதற்கு எந்த சக்தியாலும் இல்லை என்ற வரலாற்றை மக்கள் படைக்கப் போகிறார்கள். அதை வாக்காளர் பெருமக்களுக்கும் பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் ஆன்றோர் பெருமக்களுக்கும் கழகத்தின் முன்னணி பொறுப்பாளர்களுக்கும் கழகத்தையே தன் உயிர் மூச்சாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் கூட்டணி நண்பர்களுக்கும் கோடான கோடி நன்றி மலர்களை தெரிவித்து நாற்பது நாம் வெற்றி பெறுவோம். அதுவும் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதி என்பது என்பது ஒரு வரலாறு படைக்கின்ற தொகுதியாக இந்த தொகுதி அமையும் என்ற நம்பிக்கை மக்களால் பேசப்படுகிற, மக்களால் நேசிக்கப்படுகிற நிலையை மனதிலே கொண்டு நான் இந்த கருத்துக்களை வெளியிடுகிறேன். ஆகவே எல்லோருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்து எல்லோரும் எல்லா சிறப்புகளும் பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.